எத்தனையோ சூறாக்களை வைத்திருந்தாலும் இந்த சூறாவிலே வெள்ளிக்கிழமை தொழுகையை குறிப்பிட்டு அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுவதனால், யா அய்யுஹல்லதீன ஆமனோ, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, இதா நூதியலி ஸலாத்தி மீ யௌமில் ஜும்அத்தி, வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மாவினுடைய தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் ஃபஸ் அவு இலா திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ரின் பக்கம் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹு தஆலா ஒரு வசனத்தை சொல்லி காட்டுவதனால் அந்த சூறாவிற்கு சூரத்துல் ஜும்மா என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த சூறாவிலே அல்லாஹு தஆலா மிக முக்கியமான ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். மௌத்தை நீங்கள் வெறுக்கலாம், மரணத்தை நீங்கள் வெறுக்கலாம், மரணத்தை விட்டு நீங்கள் ஓடலாம். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக மரணம் உங்களை சந்தித்தே தீரும். ஒரு நாள் நிச்சயமாக மௌத்து உங்களை சந்தித்தே தீரும். நீங்கள் ஓடிக்கொண்டே இருக்கலாம். எத்தனை ஆண்டு காலங்கள், எத்தனை செல்வாக்குடன் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்தாலும் மரணம் ஒரு நாள் நம்மை சம்பவித்தே தீரும் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். மனிதர்கள் வெறுக்கக்கூடிய விஷயங்களிலே ஒன்று மரணம், மௌத். நம்ம அதை வெறுப்போம், ஆனால் அல்லாஹுவே அதை சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் எல்லோருமே மரணத்தை வெறுத்து ஓடிக்கொண்டே இருக்கிறீர்கள், ஆனால் ஃபஇன்னஹு முலாக்கீக்கும், என்றாவது ஒரு நாள் அந்த மரணம் உங்களை சந்தித்தே தீரும். மலக்குமார்கள் 4 நபர்கள் முக்கியமானவர்கள். ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் முக்கியமானவர்கள். அடுத்து இஸ்ராயீல் அலைஹி வஸலாத்து வஸலாம், இஸ்ராஃபீல், மீகாயில், இப்படி 4 மலக்குமார்கள் முக்கியமானவர்கள். லட்சக்கணக்கான மலக்குமார்களை அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். வானவர்கள், நாமெல்லாம் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள். மலக்குமார்கள் எதால் படைக்கப்பட்டவர்கள்? ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். நூர், நூறானியத். மலக்குமார்கள்னு சொன்னாலே பவர், பவர் கொண்டு படைக்கப்பட்டவர்கள். அதனால்தான் அவங்களுக்கு அவ்வளோ சக்தி இருக்கு. பவர்னா வெளிச்சம், வெளிச்சத்தால் படைக்கப்பட்டவர்கள் மலக்குமார்கள். ஷைத்தானும் வெளிச்சத்தால் படைக்கப்பட்டவர் தான். இந்த வெளிச்சத்துக்கும் அந்த வெளிச்சத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த லைட்டுக்கும் நெருப்புக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அவன் நெருப்பால் படைக்கப்பட்டவன். நெருப்புங்கிறது வெளிச்சத்தை தரும், ஆனா அந்த வெளிச்சம் எப்படிப்பட்ட வெளிச்சங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நெருப்பு ஒரு வெளிச்சம்தான், ஆனா அந்த வெளிச்சத்து பக்கத்துல யாரும் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஆனா மலக்குமார்கள் படைக்கப்பட்ட வெளிச்சங்கிறது வேற. இப்போ மலக்குமார்கள் ஒளியால் படைக்கப்பட்டார்கள், ஷைத்தான் நெருப்பால் படைக்கப்பட்டிருக்கிறார், மனிதர்கள் மண்ணால் படைக்கப்பட்டிருக்கிறோம். இப்படி 4 மலக்குமார்கள்ல ஜிப்ரீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் மலக்குமார்களுடைய தலைவர், இஸ்ராயீல் அலைஹி வஸலாத்து வஸலாம் எல்லோருடைய உயிரையும் வாங்கக்கூடியவர்கள். இஸ்ராஃபீல்னு ஒரு மலக்கு இருக்கிறாங்க. இஸ்ராயீல், இஸ்ராஃபீல், இஸ்ராஃபீல்னு ஒரு மலக்கு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சூர் ஊதுறது அவங்களுக்கு இப்ப வேலையே கிடையாது. அவங்க மௌத்துடைய நேரத்துல தான் என்ன செய்வாங்க, உலகமே அழியும் போது சூர் ஊதுற வேலை அவங்களுக்கு. அப்புறம் மீகாயில்னு ஒரு மலக்கு இருக்கிறாங்க. இந்த மலையை பொழிய வைக்கிறது, தாவரங்களை வளர வைப்பது, உலகத்துல மேகங்களை அங்கங்க நவுட்டுறது, உலகத்தினுடைய வான சாஸ்திரத்தினுடைய பொறுப்பை மீகாயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. சரி, இஸ்ராயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் சொன்னேன்ல, மலக்குல் மௌத், மலக்குல் மௌத் ஒவ்வொரு மனிதனையும் ஒவ்வொரு நாளும் 70 தடவைக்கு மேல அவர் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நம்மளை டெய்லி பார்க்கிற மலக்கு பேர் என்ன பேரு? மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் நம்மளை பார்க்கிறாங்களோ இல்லையோ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களை நம்ம பார்க்கிறோமோ இல்லையோ, எந்த மலக்கு மட்டும் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரா? இஸ்ராயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் ஒவ்வொரு நாளும் ரசூலுல்லாஹ் சொன்ன சஹீஹான ஹதீஸ் 70 தடவைக்கும் மேலாக ஒவ்வொரு மனிதனையும் இஸ்ராயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் பார்க்கிறாங்க. வயதானவங்களை தான் பார்க்கறாங்களா, சின்ன பிள்ளைங்களை பார்க்கறாங்களா ஒரு கேள்வி வரலாம். இல்ல நம்மளை தான் பார்க்கறாங்களான்னு. எல்லா மனிதர்களையும் ஹதீஸுக்கு விளக்கு எழுதக்கூடியவங்க சொல்றாங்க, அன்று பிறந்த பாலகனில் இருந்து வயதிலே மூத்த வயதானவர்கள் வரை எல்லா மனிதர்களையும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவருக்கு வேலையே உலகத்தை ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான். அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களா? எந்த பார்வையில் அல்லாஹு தாலா இந்த நபருடைய உயிரை வாங்கு என்று உத்தரவிடுகிறானோ அந்த பார்வையிலே அந்த நேரத்திலே அவர் அந்த வேலையை செய்கிறார். மௌத்தை, மரணத்தை பிடுங்கக்கூடிய வேலையை அவர் செய்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இது இஸ்ராயில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவருடைய பொறுப்பு. இப்போ மரணம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், எல்லா மனிதர்களும் எல்லா ஆன்மாக்களும் சுவைத்தே தீரக்கூடிய ஒரு சுவை மரணமாக இருக்கிறது. அந்த சுவை யாரும் சுவைக்காமல் இந்த உலகத்திலே பிறந்த மனிதர்கள் யாருமே இருக்க முடியாது. பிறக்கக்கூடிய மனிதர்கள் என்றாவது ஒரு நாள் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்று அல்லாஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் மரணத்தை, இன்பங்களை போக்கக்கூடிய, இன்பங்களை தீர்க்கக்கூடிய மரணத்தை அதிகமாக நினைத்து கொள்ளுங்கள், நினைவு கூறுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மௌத்தை நினைச்சு பாருங்க, மௌத்தை நினைச்சு பாருங்க. என்னைக்காவது ஒரு நாள் நாம் மௌத்தாக போகின்றோம் என்பதை நினைவு கூறிக்கொண்டே இருங்கள். மரணம் தான் உங்களை நல்லவர்களாக தக்வாவின் பக்கம் உங்களை அழைத்து செல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஓதப்பட்ட இந்த சூறால முக்கியமா 4 பெண்களை பத்தி அல்லாஹு தஆலா சொல்றான். பெண்கள் தான் நாட்டின் கண்கள் என்று ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க. பெண்கள் இல்லாட்டா எதுவுமே இல்லை. ஒரு அந்த ஆண் வந்து நம்மளுடைய மனைவி மௌத்தாயிட்டா ரொம்ப நாள் வாழ்றது கஷ்டம். ஆனா ஒரு கணவர் மௌத்தாகி பொம்பளைங்க ரொம்ப நாள் என்ன செஞ்சுருவாங்க, பெண்கள் நீண்ட நாள் வாழ்ந்து விடலாம். பெண்கள் மௌத்தாகி ஒரு ஆண் உயிரோடு இருந்தாதான் அந்த ஆண்கிட்ட அந்த கஷ்டத்தை கேட்டு பார்த்தா தெரியும். எல்லா வீட்லயும் பாருங்க, வீடுன்னா கணவன் மனைவி 2 பேர் இருப்பாங்க. அதுல மனைவி முன்னாடியே மௌத்தாயிட்டாங்கன்னு வைங்களேன், அந்த கணவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும்.
எவ்வளோ கஷ்டம், எத்தனை துன்பம் அப்படிங்கிறது மனைவி இல்லாமல் வாழக்கூடிய கணவன்மார்கள்ட்ட கேட்டு பார்த்தால் தெரியும். உண்மையிலேயே பெண்கள் கண்கள் தான், நாட்டின் இல்லை, நம்முடைய எல்லோருடைய கண்களாகவும் பெண்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய கவனிப்பு, அவங்க செய்யக்கூடிய செயல்கள், நமக்காக அவங்க உழைக்கக்கூடிய உழைப்புகள் என்பது சொல்ல முடியாதது. அல்லாஹ்விடத்திலே அது அளப்பெரிய நன்மைகள் அவர்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு 4 பெண்கள் அல்லாஹு தஆலா உதாரணமா சொல்லி காட்டுறான். தரபல்லாஹ், அல்லாஹுவே உதாரணமா சொல்றா. கஃபரும்ரஅத்த நூஹிம் வம்ரஅத்த லூத், லூத் நபியினுடைய மனைவி, நூஹு நபியினுடைய மனைவி, 2 நபிமார்களுக்கு மனைவியா இருந்த 2 பெண்கள் அல்லாஹ் சொல்றா. அவங்க 2 பேரும் யாருன்னா காஃபிர்களுக்கு உதாரணம், அல்லாஹுவை மறுத்தோர்களுக்கு உதாரணம் 2 பெண்கள். அந்த 2 பெண்கள் யாரு? நபிமார்களுடைய மனைவி. லூத் நபி, நூஹு நபியினுடைய மனைவி இஸ்லாத்தை ஏத்துக்கல. நமக்கு அல்லாஹ் பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். அந்த காலத்துல எல்லாம் குடும்பத்தோடி முஸ்லீமா இருக்க மாட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பமே குடும்பம் ஃபுல்லா முஸ்லீம் கிடையாது. அப்படி ஒரு காலத்துல நம்மளை அல்லாஹ் பிறக்க வச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க? நபிகள் நாயகத்தினுடைய காலத்திலேயே நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்திலே உள்ள ஒட்டுமொத்தவர்களும் யார் கிடையாது, இஸ்லாத்திலே இல்லை. அந்த நிலை இல்லாமல் அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாத்திருக்கிறான். இப்போ லூத் நபியினுடைய மனைவியும் நூஹு நபியினுடைய மனைவியும் யாரு? காஃபிர்களுக்கு உதாரணம், முஷ்ரிக்கன்களுக்கு உதாரணம். இன்னொரு 2 பெண்கள் அல்லாஹ் தஆலா அதுக்கு அடுத்த வார்த்தையிலே சொல்றா, லரபல்லா மசலுல்லதீன ஆமரும்ராத்த ஃபிர்அவுன் வ மரியம் இப்னத இம்ரான், இம்ரானுடைய மகள் மரியமும் ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மாவோ ஈமான் கொண்ட பெண்களுக்கு நல்லுதாரணம். நல்ல பெண்கள் 2 நபர்கள், கெட்ட பெண்கள் 2 நபர்கள். ஃபிரௌனுடைய மனைவி, ஃபிரௌன் எப்படிப்பட்ட ஆள் நம்ம எல்லாத்துக்கும் தெரியுமா இல்லையா? ஆனா அந்த ஃபிரௌன்ட்ட வாழ்ந்த பெண் தான் யாரு? ஆசியா அம்மா. அந்த ஆசியா அம்மா ஈமானோட வாழ்ந்திருக்காங்க. யாருக்கா தெரியுமா இது? ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மா யாரு? முஸ்லீமா வாழ்ந்திருக்கிறாங்க. எந்த ஃபிரௌன் மூசா நபியை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, எந்த ஃபிரௌனுடைய சடலம் இன்றைக்கு வரைக்கும் காபிர்களுக்கு முஷ்ரிக்கீன்களுக்கு உதாரணமாக எகிப்து நாட்டினுடைய மியூசியத்திலே இன்றைக்கும் இவன் இப்படிப்பட்ட ஆணவக்காரன் என்பதை அல்லாஹு தஆலா உதாரணமாக அவனுடைய சடலத்தை ஜனாசாவை மண்ணில் அடக்கம் கூட செய்வதற்கு விடவில்லையோ, அந்த ஃபிரௌனுடைய மனைவியா நல்லவர்களுக்கு உதாரணம் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஏன் தெரியுமா? அவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தா மூசா நபியை எடுத்து வளர்த்தாங்களா இல்லையா? மூசா நபிய எடுத்து வளர்த்தாங்களா இல்லையா? ஃபிரௌன் சொல்லிட்டா, இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய இன்றைய தினம் நான் இருக்கிற வரைக்கும் பிறக்கக்கூடிய எல்லா ஆம்பளை புள்ளையும் வெட்டி வீழ்த்துறீங்கன்ட்டான். ஃபிரௌன் என்ன சொல்லிட்டான்? கனவுல பார்த்திருக்கிறான். என்ன பார்த்திருக்கிறான்னா, யாரோ ஒருத்தர் அவனை கொலை பண்ற மாதிரி உடனே சொல்லிட்டான். ஜோசியக்காரங்களாம் கூட்டு இது பண்ண உடனே இந்த ஊர்ல பிறக்கக்கூடிய ஆம்பளை பிள்ளைங்களால தான் உங்களுக்கு என்னது பாதிப்புன்னு ஜோசியக்காரங்கெல்லாம் சொல்லிட்டாங்க. உடனே எல்லா ஆண் குழந்தையும், கருவுல இருக்கிற ஆண் குழந்தைகள், பிறக்கக்கூடிய ஆண் குழந்தைகள் எல்லாத்தையும் ஒவ்வொரு வீட்லையும் ஆள் வச்சிருந்தானா. எங்கெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்க பிறக்குது, யார எந்த தாய்மார்கள்லாம் கருவுற்று இருக்கிறாங்களோ அவங்க வீட்டுல ஒரு கேட்டு வெளியே ஆளு. எப்படின்னா பிறக்கிறது இப்ப குழந்தை ஆனான்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே பிறந்த உடனேயே அந்த குழந்தையை பிடுங்கி கொலை செய்திருவான். இப்படி ஒரு சட்டத்தை போட்டு வச்ச மன்னனை பார்க்க முடியுமா? அப்படி ஒரு சட்டம். அப்படிப்பட்ட நிலையில மூசா நபியினுடைய தாய் கருவுற்று இருக்கிறார்கள். உலகத்துல நாட்டுல என்ன சட்டம் இருக்குது? ஆம்பளை புள்ள பிறந்தா கொலை செஞ்சிருவோம். இப்ப மூசா நபி தாய் வந்து மூசா நபியை பெற்றெடுக்கிறாங்க. மூசா நபியை பெற்றெடுக்கிறார்கள். பெற்று எடுத்த உடனே ஆம்பளை புள்ள. இப்ப அவங்களுக்கு ஒரு பயம். ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு அக்கா பிறந்திருக்கு. மூசா நபிக்கு ஒரு அக்கா இருக்கிறாங்க, ஒரு பொம்பளை புள்ள அவங்க வீட்டுல. இப்ப பிறந்த குழந்தை ஆம்பளை புள்ளையா பிறந்துட்ட, வெளியே வேற காவல்காரன் இருக்கிறா குழந்தைய கொலை செய்யறதுக்கு, எப்படியாவது இந்த பிள்ளையை பாதுகாக்கணுமே, எப்படியாவது இந்த பிள்ளையை பாதுகாக்கணும்னு உடனே மூசா நபிக்கு ஒரு பெட்டி தயார் செய்யறாங்க. இந்த கதையை அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல அப்படியே சொல்லி காட்டுறான். திருக்குர்ஆன்ல இந்த ஸ்டோரி அப்படியே இருக்குது. இந்த கதையை மூசா நபி அம்மா குழந்தையை பெத்தெடுத்துட்டாங்க, சின்ன புள்ள, ஒரு பெட்டி தயார் செய்யறாங்க. அந்த பெட்டியை தயார் செய்து மூசா நபி அந்த பெட்டிக்குள்ள வைக்கிறாங்க. பெட்டிக்குள்ள வச்சு அப்படியே பக்கத்துல நைல் நதி ஓடுது. நைல் நதி மிகப்பெரிய நதி. அந்த நதியில விட்டு தூக்கி அந்த பெட்டியை தூக்கி போட்டுறாங்க. குழந்தைன்னு பார்க்கல, பெத்தெடுத்த புள்ளைக்கு பால் கூட கொடுக்கல. இன்னும் சின்ன புள்ள, தான் பெற்ற புள்ளைக்கு முதல்ல பாலை கூட கொடுக்கல, முதல்ல புள்ளையை பாதுகாக்கணும் அப்படின்ன உடனே ஒரு பெட்டியை தயார் செய்து, போட்டு மாதிரி படகு மாதிரி ஒரு பெட்டியை தயார் செய்து அந்த அந்த பெட்டியை எங்க போட்டாங்க? நைல் நதியில போட்டாங்க. இப்ப மிதந்து மிதந்து வருது. இந்த பிள்ளைகிட்ட வேற சொல்றாங்க, தான் பொம்பளை பிள்ளை இருக்கா இல்லையா, அந்த பிள்ளைகிட்ட தம்பி எங்க போறான்னு பாத்துக்க தம்பி. இத குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். இந்த பொம்பளை புள்ள அப்படியே அப்படியே கரை ஓரமா அப்படியே போதான். யாரை பார்த்துக்கிட்டு? தம்பி மூசா நபியை பார்த்துக்கிட்டு அப்படியே எங்க போய் சேருதுன்னு அப்படியே பார்த்துட்டு அந்த நதி வந்து அப்படியே எங்க வந்துருச்சு? அப்படியே ஃபிரௌனுடைய வீட்டு பக்கத்துல அந்த நதி வருது. ஃபிரௌன் வீட்டுக்குள்ள அந்த ஒரு வாய்க்கால் மாதிரி உள்ள போகுது. அந்த பெட்டி அப்படியே ஃபிரௌன் வீட்டுக்கு உள்ள போயிடுச்சு. இப்ப பின்னாடி அந்த கரையோரம் இருக்கக்கூடிய ஃபிரௌனுடைய மனைவி, உங்க மகள்லாம் அந்த பெட்டியை பார்த்த உடனே என்ன ஒரு பெட்டி உள்ள வருதான்னு பார்த்த உடனே அந்த பெட்டியை திறந்து பார்க்கறாங்க. இப்படி சிரிச்சுக்கிட்டு ஆம்பளை பிள்ளை. ஃபிரௌனுக்கு ஆண் குழந்தை இல்லை. ஃபிரௌனுக்கு என்ன இல்லை? ஆண் குழந்தை இல்லை. சிரிச்சுக்கிட்டு நல்ல அழகான ஒரு ஆண் குழந்தை. எப்படி யூசுப் நபியை கிணத்துல இருந்து எடுத்து ஒரு மன்னர் வளர்த்தாரோ அதே மாதிரி மூசா நபியும் ஒரு மன்னர் வீட்டுல தான் வளர்ந்தாங்க. மூசா நபி யார் வீட்டுல தான் வளர்ந்தாங்க? ஒரு மன்னர் வீட்டுல. அந்த ஆம்பளை புள்ளையை பார்த்த உடனே வெட்டி வீழ்த்துவதற்காக ஃபிரௌன் ஓடி வருகிறான். ஆனா அவங்க அம்மா அந்த ஆசியா அம்மா தடுத்துட்டாங்க. யார் தடுத்துட்டாங்க? வெளியே உள்ள பிரச்சனை பிள்ளைகளை தானே உங்களுக்கு பிரச்சனை, நம்ம வீட்டுல ஒரு பிள்ளை வளர்ந்தா பிரச்சனை வருமா சொல்லுங்க? நான் பாத்துக்கிறேன், நான் என்ன செய்யறேன், நான் பாத்துக்கிறேன். நம்ம வீட்டு பிள்ளையால உங்களுக்கு பிரச்சனை வருமா? இந்த பிள்ளைய நம்ம வளர்ப்போம் அப்படின்னு ஒரு ஆசை வார்த்தை சொன்ன உடனே ஃபிரௌன் அந்த குழந்தையை கொலை செய்வதை விட்டுட்டான். இப்ப 25 ஆண்டுகள் மூசா நபி எங்க வளர்றாங்க?
மூசா நபி. மூசா நபியை வளர்த்தெடுத்த தாய் யாரு? ஆசியா அம்மா. அதனால் அந்த அம்மாவிற்கு அல்லாஹு தஆலா ஈமானை கொடுத்தான், பக்குவத்தை கொடுத்தான். ஈமானை கொடுத்தது மட்டுமல்ல, இன்றைக்கு நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோமே திருக்குரான் ஷரீஃப், அந்த குரானில் அவருடைய பெயரை அல்லாஹு தஆலா பதிவு செய்து விட்டான். ஃபிரௌனுடைய மனைவி நல்லவர்களுக்கு உதாரணம். ஃபிரௌனுடைய மனைவி யார்? நல்லவர்களுக்கு, நல்ல தாய்க்கு உதாரணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைத்த திருக்குரான் ஷரீஃபிலேயே அல்லாஹு தஆலா அத்தகைய உதாரணத்தை சொல்லி காட்டுகின்றான் என்று சொன்னார். ஈமான் யாருக்கு எப்படி பாக்கியமாக கிடைத்திருக்கிறது? எங்கோ ஒரு அரசவையிலே வளர்ந்த ஒரு மன்னனுக்கு கிடைக்காத, ஃபிரௌன் என்ற அரசருக்கு கிடைக்காத பாக்கியத்தை அல்லாஹு தஆலா யாருக்கு கொடுத்திருக்கிறார்? அந்த ஆசியா அம்மாவுக்கு கொடுத்திருக்கிறார். குரான்ல யாருடைய மரணத்தை பத்தி அல்லாஹ் சொல்லல. குரான்ல எங்கேயாவது எந்த நபியினுடைய மரணத்தை பத்தியா சொல்லியிருக்கானா? இருக்கா? நபிகள் நாயகி எப்படி மௌத்தானாங்க, மூசா நபி எப்படி மௌத்தானாங்க, ஏன் ஆதம் நபி எப்படி மௌத்தானாங்கன்னா கூட குரான்ல இல்ல. ஆனா ஃபிரௌனுடைய மரணத்தை மட்டும் குரான் பதிவு செய்து வைத்திருக்கிறது. யாருடைய மரணத்தை? ஃபிரௌனுடைய மரணத்தை மட்டும் குரான் பதிவு செய்து வைத்திருக்கிறது. 11வது ஜுசுவில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஃபிரௌன் துரத்தி கொண்டே வருகிறான். யாரை? மூசா நபியை கொலை செய்வதற்காக ஃபிரௌனுடைய படைகளும் ஃபிரௌனும் துரத்தி கொண்டே வருகிறார்கள். இப்ப மூசா நபிக்கு அல்லாஹு தஆலா உதவி செய்து விட்டார். கம்பை கொண்டு கடலில் அடித்தார்கள். கடல் 11 வழிகளாக பிளந்தது, 11 பாலங்களை ஏற்படுத்தி கொடுத்தது. இப்ப மூசா நபியும் அவருடைய கூட்டத்தார்களா அந்த பாலத்தை பயன்படுத்தி நைல் நதி என்ற கடலிலே இருந்து அவர்கள் தங்களை தற்காத்துக் கொண்டார்கள். ஃபிரௌனும் அந்த பாலத்தை நம்பி கால் வைத்து இறங்கினான். அந்த கடலிலே மூழ்கடிக்கப்பட்டான் என்று திருக்குரானிலே ஃபிரௌனுடைய மரணத்தை குரான் பேசுகிறது. பாலம் என்று நினைத்து கால் வைத்து நாமும் ஃபிரௌனை இறங்கி தப்பித்துக் கொள்ளலாம் என்று கால் வைத்தவன் அந்த பாலம் இடையிலேயே உடைந்து ஃபிரௌனை கடலிலே மூழ்கடிக்க செய்தது. இன்னும் எவ்வாறு பேசுகிறது தெரியுமா குரான்? ஃபிரௌன் அப்படி மூழ்கிட்டே இருக்கும்போது தொண்டைக்குழி வரைக்கும் தண்ணி வந்துருச்சான். குரான்ல அல்லாஹ் பேசுறான். இது அல்லாஹ் இன்னைக்கு நமக்கு உள்ள குரான்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறா. தொண்டைக்குழி வரைக்கும் தண்ணி வந்துட்டான். யாருக்கு? ஃபிரௌனுக்கு. இப்ப சொன்னானா, நானும் ஈமான் கொள்கிறேன், ஆமனத், நானும் ஈமான் கொள்கிறேன். ஃபிரௌன் சொன்ன வார்த்தையை குரான் சொல்லுகிறது. இப்படி ஒரு மௌத்து வரணுமா? இப்படி ஒரு மௌத்து, மௌத்து வரைக்கும் ஈமான் கொள்ளாம இருந்துட்டு மரண வேளையிலே தொண்டைக்குழி வரைக்கும் தண்ணீர் வந்தவுடன் ஃபிரௌன் சொல்லிய வார்த்தையை குரான் சொல்லுகிறது. மூசா நபியினுடைய கடவுளை இந்த நேரத்தில், மூசா நபியினுடைய இரட்சகனை இறைவனை இந்த நேரத்தில் நான் ஈமான் கொள்கிறேன். இப்ப அல்லாஹ் அந்த ஈமானை ஏத்துக்குவானா? ஏத்துக்கிற நிலையில தான் வந்தானா? உடனே ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் ஓடி வந்து எங்க தப்பித்தவரி நம்மள்ட்ட முன்னாடியே அல்லாஹ் தஆலா அந்த ஈமானை ஏத்துக்கிட்டானே, இவனையும் நல்லவர்களை பட்டியல் அல்லாஹ் சேர்த்துருவா, சேர்த்தாலும் சேர்த்துருவான்ட்டு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் மண்ணை கொண்டு வந்து ஃபிரௌனுடைய வாயிலே திணித்து அவனை மூழ்கடித்து விட்டதாக வரலாறு சொல்லி காட்டுகிறது. அது மட்டும் இல்ல, அப்படியே அவன் மௌத்தாயிட்டானா இல்லையா, அவன் அதுக்கு மௌத்தானதுக்கு அப்புறம் இந்த இறை நம்பிக்கைக்கு மாற்றமாக நடந்த முஷ்ரிக்கீன்களுக்கு எல்லோருக்கும் பாடமாக இவனுடைய உடலை மட்டும் இந்த பூமி தாங்கிக் கொள்ளாது என்று அல்லாஹ் உத்தரவு போட்டான். ஃபிரௌனுடைய உடலை மட்டும் பூமி என்ன செய்யாதான், தாங்கிக் கொள்ளாது. எத்தனை பேர்களுடைய ஜனாசாவை தாங்கிக் கொண்ட இந்த பூமி ஃபிரௌனுடைய உடலை மட்டும் இன்றைக்கு வரைக்கும் தாங்கவே இல்லை. அடக்கம் செய்யப்படாத, கபரிலே வைக்கப்படாத ஒரு உடல் பூமியிலே இருக்கின்றது என்று சொன்னால் அது யாருடைய உடல்? ஃபிரௌனுடைய உடல். இன்னைக்கும் வச்சு பாதுகாத்திருக்காங்க ஈஜிப்டினுடைய மியூசியத்துல. ரொம்ப வருஷமா இந்த ஜனாசா வந்து இருக்கிறது யாருக்குமே தெரியல. குரான்ல இந்த வாசகத்தை அல்லாஹ் தஆலா பதிவு பண்ணிட்டான். குரான்ல நபிகள் நாயகத்திற்கு 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் குரான் இறங்குச்சு. குரானை ஓதிய அறிவியல் விஞ்ஞானிகள் இப்படி ஒரு வாசகம் குரான்ல இருக்குன்ன உடனே அந்த இடத்தை தேடி போறாங்களா ரெட் சீக்கு. இவன் எங்கே மூழ்கடிக்கப்பட்டானோ அந்த கடலை தேடி போகிறார்கள். இங்க தானே மூழ்கடிக்கப்பட்டா, இந்த உடல் இருக்குதா இல்லையான்னு தேடி கடலுக்குண்டாக ஆராய்ச்சி செய்து பார்த்த உடனே அந்த உடல் அப்படியே இருந்துச்சான். யாருடைய உடலு? இந்த குரானுடைய வாசகத்தை தேடி பார்த்தவுடன் ஃபிரௌனுடைய உடல் மீன்கள் கடிக்கல, அவனை கடிச்சு அவனுடைய உடலை துண்டு துண்டாக ஆக்கல, முழு பூத உடலா அப்படியே கடலுக்குள் கடந்ததாக அதை எடுத்து அதுக்கப்புறம் அந்த நாட்டில் இன்னைக்கும் வச்சு பாதுகாக்கிறாங்கன்னு சொன்னா அல்லாஹுடைய ஆயத்துகள் உண்மையானது, அல்லாஹுடைய அத்தாட்சிகள் உண்மையானது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். நல்லோர்களுக்கு எப்படி பாடத்தை கொடுக்கிறான், கெட்டவர்களை எப்படி அழிக்கிறான் என்பதற்கு இரண்டு உதாரணம். கணவன் மனைவியை வச்சு அல்லாஹ் சொல்றான். ஒரு கணவனை அல்லாஹ் தஆலா உடலை அடக்கம் செய்யாம இன்னைக்கும் பாதுகாத்திருக்கிறா. ஒரு மனைவிய நல்லோர்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஃபிரௌன் ஆசியா அம்மா தம்பதிகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நல்லோர்களாக நாம் வாழ வேண்டும். கெட்டவர்கள் நம்மை சுத்தி இருந்தாலும் நம்முடைய ஈமான் பரிசுத்தமானதாக இருந்தால் அல்லாஹ் நம்மை என்றைக்கும் பாதுகாப்பான் என்பதிலே ஆசியா அம்மா தான் உதாரணம். அந்த உதாரணத்தை நம்மில் முன்னுதாரணமாக கொண்டு நல்வழியிலே வாழ்வதற்கு மௌத்து வரை பாடுபடுவோம். அல்லாஹு தஆலா நம்முடைய ஈமானை பொருந்திக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய நல்லறங்களை நம்மிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.